நல்லா மணக்க மணக்க மீன் குழம்பு இது மாதிரி ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்களா? அப்போ போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மட்டும் வந்துடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் நல்லா சூடானதும் நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் 50 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் கொஞ்சம் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 3 வெங்காயம், 3 தக்காளி, 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஸோ வெங்காயம் பச்சை மிளகாவை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு நல்லா இடித்து வச்சு நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இது மாதிரி பூண்டு இடித்து ஆட் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஷீலா மீன் 1 kg எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீனாக இருந்தாலும் இதே மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்தால் தான் உங்களுக்கு நல்லா கிரேவி கிடைக்கும். ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் 3.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான். அண்ட் 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதுவுமே வீட்டில் ரெடி பண்ணது. அண்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இது எல்லாமே கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அண்ட் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இது மாதிரி தண்ணியாக நான் கரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைக்கும் போது இது மாதிரி தண்ணியாகவே கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எக்ஸ்ட்ரா வாட்டர் இதில் ஆட் பண்ண வேண்டாம். அண்ட் உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் அந்தளவுக்கு கொதிக்க விட்டுட்டு மீன் போட்டுக்கோங்க. ஏன்னா மீன் போட்டதுக்கப்புறமா ரொம்ப தண்ணி ஆகிடும் குழம்பு. ஸோ அதுக்காக எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் திக்காக கொதிச்சதுக்கப்புறமா மீன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய பவுல் சைஸ் அளவுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹீரோ ஆஃப் the dish. இது மாதிரி ஒரு வாட்டி தேங்காய் பால் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் மீன் ஆட் பண்ணிக்க போகிறேன். மீன் வந்து ஒன்று மேலே ஒன்று போடாமல் நல்லா ஸ்பேஷியஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் மீன் நல்லா உடையாமல் கிடைக்கும்.
அவ்வளோதான். இது ஜென்டிலாக இது மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணிங்கனாலே போதும். லைட்டாக அப்படியே வந்து மேலே வந்து அமர்த்தி விட்டாலே போதும். ரொம்ப ரொம்ப கலர வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா கம கமன்னு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸ் போட்டு நல்லா சர்வ் பண்ணால் சூப்பராக சாப்பிடலாம். பாருங்கள், இப்படி மீன் வந்து நல்லா உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பர் ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். So bye bye.